1951வது வருஷம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி பிறந்த மு.க. அழகிரி அவர்களுக்கு இன்றைக்கு 68வது பிறந்த நாள். எத்தனையோ பேர் மு.க. அழகிரி அவர்களுக்கு தொலைபேசி வாயிலாகவும் நேரில் போயும் தங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் Rajinikanth அவர்களுக்கும் அழகிரி அவர்களுக்கும் மிக நெருங்கிய நட்பு அப்படிங்கிறது பல வருட காலமாக உண்டு. அந்த நட்பை வெளிப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு வருடமுமே Rajini அவர்கள் தன்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கும் தொலைபேசி வாயிலாக அழகிரி அவர்களுக்கு தன்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை Rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. Rajini அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியில் வந்தவுடனே எல்லா டிவி சேனல்ஸ்லையுமே இன்று இரவு முழுக்க இதான் பிரேக்கிங் நியூஸாக ஓடிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பிறந்தநாள் வாழ்த்து செய்தியில் Rajini அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அழகிரி அவர்களுக்கு அரசியல் கேலண்டரில் கடைசி பக்கம் என்பது யாருக்குமே இல்லை, எதிர்காலத்தில் எழுந்து வருவீர்கள் அப்படின்னு சொல்லி அழகிரி அவர்களுக்கு தன்னுடைய வாழ்த்து செய்தியை Rajini அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதில் ஒரு ஆழமான ஒரு பொருள் அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். மகாகவி பாரதி அவர்களுடைய வரி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பல வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்ட்டு, அதில் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற அந்த வரி பேட்ட திரைப்படத்தில் ஒரு டைலாக்காகவே Rajinikanth அவர்கள் பேசியிருப்பாங்க. இதில் இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்னா, எல்லா துறையாக இருந்தாலுமே அதில் ஏற்றம் இறக்கம்ங்கிறது இருக்க தான் செய்யும். அதனால் வீழ்ந்தாலும் எழுந்து வர முடியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு பொருளை நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் பேட்ட திரைப்படத்தையும் Rajinikanth அவர்கள் பேசியிருப்பாங்க பாரதியினுடைய அந்த வரியை. இப்போ மு.க. அழகிரி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லும் போதும் கூட அரசியல் கேலண்டரில் கடைசி பக்கங்கிறது யாருக்குமே கிடையாது, சீக்கிரமே நீங்கள் எழுந்து வருவீங்க அப்படின்னு சொல்லி அழகிரி அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கும் விதமாக இப்படி ஒரு வார்த்தையை Rajinikanth அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, Rajinikanth அவர்களுக்கு அரசியல் சார்ந்த பார்வை அப்படிங்கிறது ஒழுங்காக கிடையாது அப்படின்ட்டு நிறைய அரசியல் சார்ந்த Rajinikanth அவர்களுடைய எதிராக பேசக்கூடிய சில பேர்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் எந்த அளவுக்கு அரசியல் பார்வை அப்படிங்கிறது இருந்தது அப்படின்னா, அரசியலில் நடக்கக்கூடிய இந்த ஏற்ற இறக்கங்களை Rajinikanth அவர்கள் கவனிச்சிருக்காரு அப்படின்னா, அப்படி கவனிச்சதுனால தான் இப்படி ஒரு கருத்தை ஒரு அரசியல்வாதிக்கே Rajinikanth அவர்கள் அறிவுரை சொல்கிற அளவுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சினிமா துறையில் 44 ஆண்டு காலமாக இருந்து எத்தனையோ ஏற்ற இறக்கங்களை பார்த்து இன்றைக்கும் நம்பர் 1 இருக்கக்கூடிய Rajinikanth அவர்கள் அரசியல் துறையிலையும் ஏற்ற இறக்கங்கள் எப்படி இருக்கும், அதை சமாளித்து எப்படி நம்பர் 1 இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும் அப்படின்ட்டு ஹேட்டர்ஸ்க்கு சொல்கிற மாதிரியே இந்த வாழ்த்து செய்தியில் Rajini அவர்களுடைய இந்த கருத்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு சாமானியனாக நம்முடைய பார்வையாக அமைஞ்சிருக்கு. பொதுவாக Rajinikanth அவர்கள் ஒரு அறிக்கை விட்டாலும் சரி, ஒரு மேடையில் ஒரு பேச்சு பேசினாலும் சரி, ஒரு வாழ்த்து செய்தி யாருக்காவது வெளியிட்டாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் 1000 அர்த்தங்கள் நம்ம கண்டுபிடிக்கலாம். அது மாதிரி தான் இந்த வாழ்த்து செய்தியில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்துக்கும் நம்ம 1000 அர்த்தங்கள் கூட கண்டுபிடிக்கலாம். அதில் ரெண்டு முக்கியமான அர்த்தங்கள் இதுதான். ஒன்று, அழகிரி அவர்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஊக்கம். ரெண்டாவது, Rajinikanth அவர்களை அரசியலில் எதிர்க்கக்கூடியவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சவுக்கடி அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும் அப்படின்னா தமிழ் பேழையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.